என்ன நடந்தது தெலுங்கு ஏம் ஜரிந்து நடந்தது జరిగింది என்ன நடந்தது ஏம் జరిగింది ஏம் జరిగింది நான் முயற்சி செய்தேன் நேனு பிரயத்சான் நான் நே முயற்சி செய்தேன் பிரயத்னச்சான் நான் முயற்சி செய்தேன் నేను ప్రయత్నించాను எங்களுடன் கலந்து கொள்ளுங்கள் மாத்தோ களவண்டி கலந்து கொள்ளுங்கள் களவண்டி எங்களுடன் மாத்தோ மாத்தோ களவண்டி மறந்துவிடு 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 மச்சிப்போ மறந்துவிடு மச்சிப்போ விருப்பமில்லை இஷ்டம் லேது இல்லை விருப்பம் இஷ்டம் விருப்பமில்லை இஷ்டம் லேது ஆனால் எதற்கு காணி எந்துக்கு எதற்கு எந்துக்கு ஆனால் காணி ஆனால் எதற்கு காணி வேண்டாம் கு பேச வேண்டாம் மாட்லாடக் பேச வேண்டாம் மாட்லாடக் பேச வேண்டாம் கூடாம் தூக்கம் வருகிறதா வஸ்துந்தா நித்ரவஸ்துந்தா வஸ்துந்தா பசியாக இருக்கிறதா ஆகலிகா உந்தா பசியாக ஆகலிகா இருக்கிறதா உந்தா ஆகலிகா உந்தா காண்பி சூப்பிஞ்சு காண்பி சூப்பிஞ்சு காண்பி சூப்பிஞ்சு எனக்கு காண்பி நாக்கு சூப்பிச்சு எனக்கு காண்பி நாக்கும் சூப்பிஞ்சு